ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு ஒன்பதுல இருந்த சனி பத்தாவது இடத்துக்கு வரார். பத்தாவது இடம் அப்படின்றது பட்டம், பதவி, பேர், புகழ் சம்பந்தமான விஷயம் அப்படின்றதுனால நீண்ட நாட்களா வேலையை எதிர்பார்த்து காத்திருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சனிப்பெயர்ச்சி வேலையை கண்டிப்பா கொடுக்க போகுது. ஸோ அரசு துறை சம்பந்தமான விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் அல்லது அரசு பணிகளில் அமரணும்னு சொல்லி போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு கூட ஒரு பெரிய விஷயங்களை தரும். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலமாக அடுத்த ரெண்டரை வருஷம் நிச்சயமாக அமையும். கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டு முதலீடு போட்டு கூட பெருசாக லாபத்தை பார்க்க முடியலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தரக்கூடிய அடிப்படையில் இருப்பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சீராகவும் நிதானமாகவும் நீங்கள் கடந்து வந்துட்டாலே போதும். ஸோ அதற்கடுத்து வரக்கூடிய எல்லா காலங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பொற்காலமாக மாறும். பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. அதே மாதிரி உடல்நலன் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாளுடைய திருக்கோவில் எதுவாக இருந்தாலும் சரிதான், நீங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்திலேயே அம்மனுடைய சன்னதி எதா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி பஞ்ச தீபத்தை ஏற்றி நீங்க வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அது நிச்சயமாக தரும். எந்த பாதிப்புகள் இருந்தாலும் அதுல இருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அஞ்சு அகல் விளக்குகளை அம்மனுக்கு ஏற்றி வழிபடுங்க, அதுவே போதும்.